அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த 2 நாட்களுக்கு முன்னராக இஸ்ரேலிய அரசாங்கம் காசாவுடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தை மீறியது என்று. இந்த மீறியதன் காரணமாக கிட்டத்தட்ட 400க்கு அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் அந்த மண்ணிலே ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதும் உண்மையான ஒரு விடயம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து உலக ஊடகங்கள் இந்த சம்பவத்தை திரையிட்டு காட்டினார்களா என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நம் அனைவருக்கும் தெரியும், சுனிதா வில்லியம் விண்வெளிக்கு சென்று கடந்த 9 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் பூமியை வந்தடைந்தார் என்கின்ற செய்தியை உலக ஊடகமே தலையில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் காசாவிலே நடக்கக்கூடிய இந்த படுகொலையை இன்றைய உலக ஊடகங்கள் கவனிக்காமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன? உலக ஊடகங்களை பொறுத்தவரையிலே எந்த விடயத்தில் அதிகமாக மக்களினுடைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறதோ அந்த விடயங்களை மட்டுமே மக்களுக்கு திரையிட்டு காட்டுகிறார்கள். ஆனால் காசாவிலே ஒவ்வொரு நாளும் படுகொலை செய்யப்படுகிற அந்த அப்பாவி பாலஸ்தீன மக்களினுடைய சோகங்களையும் அவர்கள் அன்றாடம் அனுபவிக்கின்ற அவர்களுடைய சோகமான வாழ்க்கையையும் உலக மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக இந்த உலக ஊடகங்கள் ஏன் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் கவலையான ஒரு விடயம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னராக காசாவிலே நடந்த மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு எதிராக காசா மக்களுக்காக வேண்டி இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய குடிமக்கள் நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ந்தெழுந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். காரணம், ஏற்கனவே காசாவிலே போர் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இரண்டு தரப்பினர்களும் அவர்களுடைய பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்து கொண்டார்கள். இதனால் இஸ்ரேலிய மக்கள் இவ்வளவு காலமாக ஹமாஸ் வீரர்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய பணைய கைதிகளை விட்டு விடுவார்கள் என்கின்ற நப்பாசையில் இருந்தவர்களுக்கு இவர்களினுடைய திடீர் தாக்குதல் மிகப்பெரிய ஒரு பேரிடியாக அமைந்திருக்கிறது. அதே சமயத்தில் இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவருமான முன்னாள் பிரதமருமான லாபிட் மக்களை தூண்டிக் கொண்டிருக்கிறார். அதாவது இந்த நாட்டிலே மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் உடனடியாக நெதன்யாகு பதவி விலக வேண்டும், அவரை கைது செய்ய வேண்டும். காரணம், இங்கே நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருப்பதற்கான எந்த வழிமுறைகளையும் அவர் ஆட்சியை கைப்பற்றியது முதல் மேற்கொள்ளவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து மக்களை உடனடியாக ஆர்ப்பாட்டத்தில் இறங்குமாறு வலியுறுத்தியிருக்கிறார். இந்த செய்தியை அவருடைய எக்ஸ் தளத்திலும் அவர் பதிவு செய்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். நம் அனைவருக்கும் ஹூதிகளை பற்றி தெரியும். காசாவிலே எப்பொழுது போர் ஆரம்பிக்கப்பட்டதோ அன்று முதல் நாங்களும் பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி போராட்டத்தில் குதித்தோம் என்று உறுதிமொழி எடுத்தவர்கள் அவர்கள். எப்போது பாலஸ்தீன மண் சுதந்திர காற்றை சுவாசிக்குமோ அதுவரைக்கும் இந்த இஸ்ரேலையும் இந்த அமெரிக்காவையும் நாங்கள் தொடர்ந்து தாக்கிக் கொண்டே இருப்போம் என்று உறுதிமொழி எடுத்தவர்கள் தான் அவர்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் ஈரானுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். நீங்கள் ஹூதிகளுக்கு ஆயுதங்களை கொடுப்பதை நிப்பாட்டுங்கள், அவர்கள் தானாகவே எங்களோடு போர் புரிய வேண்டும், நாங்கள் யார் என்பதை ஹூதிகளுக்கு நிரூபிப்போம், அவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விடுவோம் என்கின்ற ஒரு செய்தியை நேற்றைய தினம் ட்ரம்ப் வெளியிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, நாங்கள் இப்பொழுது புனித ரமலானிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இதே சமயத்தில் எங்களுடைய உறவுகள் காசாவிலே தினமும் கஷ்டப்பட்டு மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களினுடைய ஈடேற்றங்களுக்காக வேண்டியும் எம்மை போன்ற ஒரு வாழ்க்கை அவர்களும் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலும் அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்து கொள்வோமாக.